அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் 18/5/2025 அன்று நடக்கவிருக்கும் ராகுகேது பயிற்சியில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகுவும் 5ஆம் இடத்தில் சனியும் 10இல் கேதுவும் 8இல் குரு பகவானும் வருகிறார்கள். இது இவர்களுக்கு கொஞ்சம் சிரமம் தரக்கூடிய நேரமாக இருக்கலாம். இவர்கள் இவரின் அம்மாவின் உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் இவர்கள் குழந்தைகளின் நடத்தைகளையும் கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு நல்ல அன்பை காட்டுங்கள். குழந்தைகளை எங்கு செல்கிறார்கள், எங்கு வருகிறார்கள் என்பதை பற்றி கொஞ்சம் சரியாக கண்காணியுங்கள். மேலும் இவர்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் வாய்ப்பும் உண்டு. 8ஆம் இட குருவானவர் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தருவார். ஆனால் இவரை குரு பார்ப்பதால் இவர்கள் எந்த காரியம் செய்தாலும் மிக நிதானமாக செய்ய வேண்டும், மிகவும் யோசித்து செய்ய வேண்டும். இவர்கள் சுயதொழில் செய்பவர்களாக இருந்தால் கொஞ்சம் நிதானத்துடன் செய்ய வேண்டும். அதிக டென்ஷன் ஆகக்கூடாது. அப்படி செய்யும்போதுதான் இவர்கள் செய்யும் தொழில் சிறக்கும். அதேபோல இவர்களுக்கு செய்யும் தொழிலில் இப்போது லாபம் என்பது வந்தாலும் அது கையில் தங்காது போகும் நிலை ஏற்படும். அப்படி வரும் லாபத்தை ஒரு டெபாசிட்டாக உங்களுக்கு பிடித்தவரின் பெயரில் போட்டுக்கொள்வது நல்லது.
வியாபாரத்தில் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும் நிலை என்றாலும் சிறிது லாபம் வரும். வந்த லாபத்தை உங்களின் பெயரில் வைத்து கொள்ளக்கூடாது. இது மிகவும் முக்கியம். அதேபோல் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். வருட ஒரு முறையாவது நைவேத்தியமாக உங்களுக்கு பிடித்த பொங்கல் ஏதாவது செய்து குலதெய்வத்தை வழங்க வேண்டும். மேலும் உங்கள் குழந்தைகள் தடம் மாறாமல் இருக்க உக்ர தெய்வங்களின் வழிபாடு முக்கியம். அதாவது காளியம்மன், வாராகியம்மன், கருப்பண்ணன், முனியப்பன் போன்ற சாமிகளை வணங்க வேண்டும். அதுவும் தங்களுக்கு பக்கத்தில், அதாவது நாம் இருக்கும் இடத்திற்கு பக்கத்தில் எல்லை தெய்வமாக விளங்கும் தெய்வங்களை கண்டிப்பாக வணங்குங்கள், நல்லது நடக்கும். மேலும் விவரம் தேவைப்படுமேயானால் உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். தொடர்புக்கு எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, அதாவது 9364111294. எப்போதும் நல்லதையே சிந்தியுங்கள். உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியில் நல்லதே நடக்க வேண்டும் என்றால் மிகவும் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். செவ்வாய் ராசி என்பதால் உங்களுக்கு கோபம் வரும். தொழில் ஸ்தானமும் கோபம் வரும் இடமாக இருந்தாலும் அது எல்லோருக்கும் நன்மை செய்யும் ஸ்தானமாக இருப்பதால் தொழிலில் வெற்றி கிடைக்க வாய்ப்புண்டு. லாபஸ்தானம் மட்டும் உங்களுக்கு வேதகனாக வருவதால் நீங்கள் லாபத்தை மட்டும் மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் வைத்துக்கொள்ள வேண்டும் வாழ்நாள் முழுவதும். இதை தயவு செய்து கடைபிடியுங்கள். உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பி பார்த்து கொள்ளலாம். ஃபோன் நம்பர் சொல்லி உள்ளேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.